சிம்ம ராசியில் பிறந்த உங்களுக்கு உங்கள் ராசியில் கேது இருக்கார், சுக்கிரன் இருக்கார். இது ரெண்டுமே ஏதோ ஒரு விதத்தில் ஒரு மகிழ்ச்சி, ஒரு பிரச்சனை ரெண்டையுமே காமிக்குது. அது மட்டும் இல்லை, உங்களுடைய ரெண்டாம் இடத்துல சூரியன் செவ்வாய் இருக்கிறது. இந்த வாரத்தில் பேச்சை குறைங்க, தேவையில்லாத விஷயங்களில் தலையிடாதீங்க, அல்லது தேவையில்லாத பேச்சுக்கள் வேண்டாம். அதனால் உங்களுக்கு பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. ஸோ இந்த வாரம் முழுமையாக அமைதியாக இருக்க வேண்டிய வாரம். இந்த வாரத்தில் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குற போது அவ்வளோ சிறப்பாக இல்லை. பிஸ்னஸில் யாருக்கும் பெருசாக கடன் கொடுக்காதீங்க, அந்த பணம் லாக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் தான் நிறையா இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லை, இந்த வாரத்தில் உங்களுடைய பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார், நீங்கள் நஷ்டமடைவீங்க. உங்களுடைய மன வாழ்க்கை இந்த வாரம் மகிழ்ச்சிகரமாகவும் சந்தோஷகரமாகவும் இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. உங்களுடைய குழந்தைகளால் உங்களுக்கு மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்குது. யாரெல்லாம் ரொம்ப நாளாக கிட்ஸாக எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ குழந்தைக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. ரொம்ப நாளாக குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுக்காத எடுத்து சக்ஸஸ் ஆகாதவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகும். இது அத்தனையும் உங்களுக்கு சிம்ம ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரம் உண்டு. ஸோ இந்த வாரத்தில் வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். நீங்கள் பார்க்கும் வேலையில் நெருக்கடிகள் ஜாஸ்தி இருக்குது. ஸோ வெளியே சொல்ல முடியாத பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுறதுக்கான சுச்சுவேஷன் உங்களுக்கு இருக்குது. அதனால் நீங்கள் எந்த ஜாபில் இருந்தாலும் சரி உங்களுடைய கரியரில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். பெருசாக ப்ரொமோஷனோ இன்க்ரிமெண்ட்டோ இன்சென்டிவோ போனஸோ அரியர்ஸோ எதையும் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய வாய்ப்பு இந்த வாரத்தில் குறைவு. வந்தால் உங்களுக்கு அதிர்ஷ்டம்தான். அது மட்டுமல்ல, வேலையில் எஃபர்ட் எடுங்க. இல்லைன்னா உங்களுக்கான ரெக்கக்னைஸ் குறைவதற்கான வாய்ப்பு, வேலையை விட்டு வெளியேறுவதற்கும் தூக்குவதற்கான சுச்சுவேஷன் இது அத்தனையும் சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் க்ரானிக்காக எனக்கு நோய் இருக்குது, மெடிசன் பெரிய லெவலில் சாப்பிட்டுட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு நோய் குறையும். அது மட்டும் இல்லை, பெரிய லெவலில் கடன் இருக்குங்கிறவங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் கடன் குறைவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் சிம்மராசியில் பிறந்த உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த வாரத்தில் எதிர்பாராத ஆலய தெய்வ தரிசனம் உங்களுக்கு அமைவதற்கான சூழ்நிலைகள் இதுவும் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணுங்கள், நல்ல நரசிம்மரை தரிசனம் பண்ணிட்டு வாங்க.